Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் இயற்கை பேரிடர் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இயற்கை பேரிடர் குறித்து எடுத்து சொல்லுங்க.
இப்போ நிறைய இடத்துல நம்மளே பார்க்குறோம், உலகளாவிய ஒரு பார்வையில் பார்த்தா நிறைய இடத்துல இயற்கை பேரிடர் நடக்குது. இதற்கு மக்கள் வந்து பெரும்பாலும் கடவுளையோ தெய்வத்தையோ நிந்திக்கிறார்கள். அதாவது ஐயோ கடவுள் தான் இப்படி பண்ணிட்டாரு, அவர் தான் கோவப்பட்டு இப்படி பண்ணிட்டாங்க, தெய்வம் தான் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு. இதற்கு அப்படி அவங்கள குறை கூறுவது சரியான ஒரு விஷயமே இல்லை. இது மனிதனால் நாம் எதுவுமே தப்பு செய்யலையா அப்படிங்கிற ஒரு கொஷினை நம்ம வைக்கணும் அந்த இடத்துல. ஸோ இங்கே பேராசை அதற்போன்று பல தீய காரணங்கள் இருக்குது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு. ஸோ ஒரு சொல்யூஷன் வேணும்னா மனிதனாக நம்மால் ஒரு தனிப்பட்ட இடத்துலோ இல்லை ஒரு அமைப்பிலோ நம்ம எப்படி பாசிட்டிவாக மாறுறது இயற்கைக்கும் தெய்வத்திற்கும் அந்த ஒரு அலைன் ஆகிற விதமாக, அதோடு ஒன்றிணையும் விதமாக. அதனால் எந்த நேரத்துலையும் இயற்கை பேரிடர்களுக்கு ஒரு தெய்வத்தை குறை கூறுவது என்பது ஒரு சொல்யூஷன் இல்லை, அது சரியும் இல்லை. இது என்ன எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு கிளென்சிங் ப்ராசஸ், ஒரு இடத்துல சுத்தம் செய்கிற மாதிரி தான். அதில் அது ஏன் அப்படி பண்ணப்படுது அப்படின்னா, உயிரோடு இருந்து ஒரு தீய காரியங்களை செய்து செய்து இந்த பூமியில் வாழ்வதற்கு பேசாமல் அதை வந்து ஒரு கிளென்ஸ் பண்ணி விட்டுறலாம், அதை வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிடலாங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த இயற்கை பேரிடர்கள்லாம் நடக்குதே தவிர, இதை மாற்றணும்னா நாம் ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தனிநபரும் இயற்கைக்கு இணங்க, இந்த இயல்பான விதிகளுக்கு இணங்க நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இயற்கையையும் தெய்வத்தையும் குறை குற்றம் கூறாமல் இருப்பதுதான் நன்று. ஏன்னா அவங்கள வந்து குறை சொல்வதோ இல்லை அவங்க மேலே பழி போடுவது எந்த விதத்திலும் நியாயமும் இல்லை, அது உண்மையும் இல்லை.
இயற்கையோட இயல்பு தன்மையை நம்ம ஆராதிக்கணும். அந்த புனிதத்தை தான் தெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை ஒரு சிலவங்க ஃபோக்கஸ்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதுல வெவ்வேறு உருவங்களை வச்சு வழிபடுறாங்க. அதில் அந்த தெய்வத்துக்கு அவங்க வழிபாடுங்களும் செய்கிறாங்க. ஆனால் அது வெறும் சடங்கு சம்பிரதாயமாக மாறிடக்கூடாது. இயற்கை ஒரு மனிதனுமே அந்த இயல்பு தன்மையில இருந்து மாறிட்டா அது அவங்களுக்கே சிக்கலாக மாறிடும். அப்போ மனிதனுமே அந்த உயிர்த்தன்மைக்கு உகந்த சூழலை உருவாக்கணும், இயற்கைக்கு உகந்த சூழலை உருவாக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் அது பேரிடராக மாறும். அதற்கு உதாரணம், இப்போ நிறைய ஆற்றுகளில் நிறைய மண் எடுக்கிறது, கனிம வளங்களை அளவுக்கு மீறி குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம பள்ளம் தோன்றுறது, அதே போல் மரத்தை அழிக்கிறது, இது போல் பல் உயிர்கள் குறையிறது, இது எல்லாமே மனிதனோட ஒரு பேராசை தான். அந்த இயல்புத்தன்மை கெடுவதனால தான் இன்றைக்கி பருவநிலை மாற்றமெல்லாம் பெரிய அளவுக்கு இன்றைக்கு பேசப்படுகின்றது. அதற்கு அவங்க சொன்ன இந்த முக்கியமான விஷயம், இந்த இயற்கையை நம்ம மதிக்கணும், நம்மளோட இயல்புத்தன்மையை மீறிடக்கூடாது. ஏன்னா நமக்குன்னு இந்த உடல்னு இருந்ததுன்னா அதற்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதற்கு என்ன பணி செய்ய முடியும், எவ்வளோ உணவு தேவை, என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் நம்ம இன்று பல்வேறு சூழலில் நமக்கு நாமே பல இடர்பாடுகளை ஏற்படுத்திக்கிறோம். அதனால் இயற்கையை மதியுங்கள். அந்த வகையில் தான் இந்த இயற்கை பேரிடர் குறித்து எடுத்து சொன்னாங்க. இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இயற்கை பேரிடர் குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்ய கோபாலனுடன் விஜயகுமார்.